வந்தே மாதரம். துக்ளக் இதழில் வந்த ஒரு முக்கியமான செய்தி, மிக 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 முக்கியமான செய்தி. அவர் ரெண்டாயிரத்தி நாலு வாஜ்பாய் பிரதமர். பிப்ரவரி மாதம் சோனியா என்ன பண்ணுறாங்க, கோவாவில் அவங்க கட்சி தலைவர் அந்த ஆளை கூப்பிட்டு, நீ போய் பிரபாகரனை பார்த்து பேசிட்டு வா, அந்த திமுக கூட அப்போ தான் கூட்டணி சரிப்பட்டு வரும். ஏன்னா தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழுலையோ தொண்ணூற்றி எட்டுலேயோ திமுக காரங்க திமுக சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஜெயின் கமிஷன் சந்தேகப்பட்ட உடனே ஆத்திர வாபஸ் வாங்கினாங்க. குஜராத் கவர்மெண்ட் கவுந்து போச்சு. அதுக்கப்புறமா அவர் வாஜ்பாய் பிரதம பிரதமர் ஆனார். அதனால் தீர்ப்பு கருணாநிதி ரொம்ப கோபமாக இருப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிரபாகரன் மூலமாக தான் அது சரி கட்ட முடியும். எந்த பிரபாகரன்? ராஜீவ்காந்தியை தனுங்கிற ஒரு மனித வெடிகுண்டு அமிச்சு செதற வச்சு கொல்ல வச்ச பிரபாகரனை போய் பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி துக்ளக்கில் எழுதியிருக்காரு. அது எப்படின்னா, அவங்களுக்கு ஆதாரமாக துக்ளக்கில் ஸ்ரீலங்காவில் வர ஒரு பத்திரிகையில் தான் வந்திருக்கு அந்த செய்தி, அதை எடுத்து போட்டிருக்காங்க. அப்புறமா சோனியாவோட அம்மா கூட போய் லண்டனில் இருந்த ஒரு விடுதலை புலியை பார்த்துருக்காங்க. இதில் வந்து ஒருத்தர் வந்து டுபுக்கு உருட்டு உருட்டு காசா பணமா, ஏண்டா நீ என்ன நீ சோனியாவுக்கு அடிமையா, நீ அறிவு இருக்கா உனக்கு, நல்லா தெரியுமில்ல, ஏற்கனவே தெரியுமில்ல, ராஜீவ்காந்தி மே மாதம் கொல்லப்பட்டான், ஜூலை மாதமே அங்கேருந்து ராஜேந்தர் ஜெயின் ஒருத்தர் கதர் கதர்னு கதறான், சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தியை கொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணான் அப்படின்னு சொல்லி அந்த கதறி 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 அவன் ஆறு வருஷம் ஏழு வருஷம் கழித்து அவன் கொல்லப்பட்டான். சரிதானா? அதுக்கப்புறம் நம்ம வாஜ்பாய் வந்தார். வாஜ்பாய் வாஜ்பாய் பீரியடில் அது நடக்குது. ஏன் வாஜ்பாய் நடவடிக்கை எடுக்கலை? உடனே தெரிஞ்சிருக்கும்ல, எப்படி இன்டெலிஜென்ஸ் இருக்குது, ரா இருக்குது, வெளிநாட்டில் என்ன நடக்குது, யார் யார் எங்கே போகிறாங்கிறத கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த போன கா கா கோவாக்காரனை கூப்பிட்டு குறைச்சிருக்கணும், அவன் அவனை வச்சு சோனியா பிடிச்சி தூக்க தூக்கில் போட்டுருக்கணும். அதில் இன்னும் ஒருத்தர் U sir B S seven U G ஹெச்ஜிஆர்கேன்னு ஏதோ ஒன்று போட்டு, மிஸ்டர் மோகன்ராஜ் எதுக்கு அந்த புஸ்தகத்தை வாங்குறீங்க, நாங்கள்லாம் அவர் வாங்குறது இல்லையா, இதை நான் வாங்குறதுனால தான் எனக்கு இப்போ தெரிஞ்சுது. நான் ஏன் வாங்கலைன்னா, நான் வாங்குறது கிடையாது. ஏன் வாங்கலைன்னா நைன்டீன் நைன்டி எயிட்டில் நான் ச தென்சென்னையில் தேர்தல் நிற்கிறேன். அப்போ பெருங்குடியில் நான் பேச ஆரம்பிக்கிறேன். காங்கிரஸ் இந்திரா கட்சி வேட்பாளர் வராரு. மத்தியானம் ஒரு மணி ஒன்றரை மணி இருக்கும். நான் ஒரு ஜீப்பில் பிரச்சாரம் பண்ணிட்டு போகிறேன். அவர் நான் பிரச்சாரம் பண்ணுறத ரோட்டுக்கு அந்த சைடு வந்து ஒரு கவனிக்கல. எங்கள் அண்ணன் இந்திரா தியாகம் பண்ணினார், எங்கள் அண்ணன் ராஜீவ் தியாகம் பண்ணினார், தியாகம் தியாகம்னு பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் கூட வந்த ஆளுங்களாம் சாப்பிட போயிட்டாங்க மத்தியானம் டைம் இருக்கிறதுனால. நான் ஒரு அரை மணி நேரம் அப்போல்லாம் முரட்டுத்தனமாக பேசுவேன். இப்போ மாத்திரம் நான் அதே தான் கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன். நான் கிழிச்சிட்டு உடனே அவர் அந்த கேண்டிடேட்டு சுப்பிரமணியன் நினைக்கிறேன் அவர் பேர், அன்றைக்கி கேனாவாசிங்க அப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டார். அன்றைக்கி கேனாவாஸ் பண்ணலை. அன்றைக்கி நைட் அன்றைக்கி ஈவினிங் வந்து மதலைன்னு ஒரு துக்ளக்கில் நிருபர் இருக்கார். அவர் வந்து எங்கள் அப்பாவை ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோயிலில் பார்க்குறாரு. பார்த்து, என்னங்க அவங்க பையன் எந்த போடு போடுறாரு, ஐயோ கிளி கிளின்னு கிழிச்சிட்டாருங்க அவர் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட சொல்லியிருக்காரு. உடனே திரு எங்கள் அப்பா ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துருக்காரு. துக்ளக்கு வந்த உடனே வாங்கி பார்க்குறாரு, கடகடன்னு பார்க்குறாரு. தென் சென்னை நிலவரம் முதல்ல என்ன சொன்னார்னா, தென் சென்னை நிலவரத்தை பற்றி போடும்போது கண்டிப்பாக உங்கள் பையனை பற்றி போடுவோம் அப்படின்னு சொல்லி முதல்ல எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. எங்கள் அப்பா ரொம்ப ஏற்கனவே கொஞ்சம் கோவமாக இருந்தார் என் மேலே. என்ன முட்டா பையன் வேலையை விட்டுட்டு வந்திருக்கான் நாற்பத்தஞ்சு வயசில், என்னடா பண்ண போகிற நீ, ஐயோ அப்படின்னு ரொம்ப கவலையில் இருந்தார். சரி துக்ளக்கில் வந்ததுன்னா ஒரு பெரிய பில்டப்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லி துக்ளக்கை பார்த்தா அதில் என்னோடய பேர் போடல. டென்ஷன் என்ன போட்டிருக்காங்க, அதில் நான் ஒரு மோகன்ராஜ் ஒருத்தர் நிற்கிறதே போடலை. ஆனால் அறுபத்தஞ்சு வயசில் அரசாங்க பதவியெல்லாம் அனுபவிச்சுட்டு டிஎன் சேஷன் அறுபத்தஞ்சு வயசில் குஜராத்தில் போய் அத்வானி எதிர்த்து நின்னார். அவரை வந்து ஆஹா இந்திரன் சந்திரன் அறுபத்தஞ்சு வயசு ஆளு இந்திரன் சந்திரனா, நாற்பத்தஞ்சு இன்ஸ்பெக்டரு வேலையை விட்டுட்டு தேர்தல் நின்னா அது கண்டுக்க மாட்டாராம் அவர். ஸோ அது பெரிய கதை. தொண்ணூற்றி ஒன்றுலேயே நான் போய் அவரை பார்த்தேன். ராஜீவ்காந்தி கேஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அருண் சோரின்னு ஒரு பொறுக்கி பையன் ஃபோன் பண்ணுறான் அவருக்கு. உடனே நான் சொன்னதெல்லாம் அவர் சொல்கிறாரு. வைகோபாலசாமி விசாரிக்க விட்டாங்க, கொளத்தூர்மணியை விசாரிக்காமல் விட்டுட்டாங்க, நிறையா விஷயங்களை தப்பு தப்பாக நடக்குதாங்க அப்படின்னு சொல்லி மோகன்ராஜ் வந்து சொல்கிறாரு. நான் சொன்னதெல்லாம் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னார் அருண் சோரிக்கிட்ட. அதோட சைலண்ட் ஆகிட்டார். ஸோ அவர் வந்து அதுக்கப்புறம் இந்த ராஜீவ்காந்தி கேஸை கையில் எடுக்கிறது இல்லை. தொண்ணூத்தெட்டில் இப்படி ஆன உடனே நாங்கள் ஒன்றும் போய் காணாம கத்துனோம். அதுக்கப்புறம் நாங்கள் துக்ளக்கு வாங்குறதே கிடையாது, துக்ளக் வாங்குறதே கிடையாது. இது எப்படி என்கிட்ட வந்ததுன்னா, ஒரு பழைய கட்சிக்காரர் இருக்கார், சிதம்பரம் சொல்லி ஒருத்தர் தேவக்கோட்டைக்காரர். அவர் நிறைய புத்தகம் படிப்பார். அவர் இந்த துக்ளக்கு நக்கீரெல்லாம் வாங்கி வச்சுருந்துருக்காரு. வந்து சார் அதெல்லாம் பழைய பேப்பர் கடையில் போட பிடிக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதழ்கள். சரி அவர் நம்ம பழைய கட்சிக்காரர் ஆச்சேன்னு சொல்லி நான் அதை எங்கிட்ட கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னு வாங்கிட்டேன். வாங்கி சும்மா தான் வாங்கிக்கிட்டேன். நீங்கள் ஏன் குப்பையில் போட போகிறீங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி படிக்கும்போது தான் இந்த தமாசு தெரிய வருது, சோனியா மேடம் ஆள் அமைச்சது தெரிய வருது. எவ்வளோ பெரிய குற்றம் அது, கண்டுக்காமல் விட்டுட்டார் நம்ம இவர் வாஜ்பாய் கண்டுக்கல. அவள் அப்போ இருபது அந்த அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கொள்ள கொள்ள கொள்ளன்னு அடித்து டுவெண்ட்டி பில்லியன் டாலர் சம்பாதிச்சாலாம் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி சோனியாங்கிற புக்கில் எழுதியிருக்காரு. எவ்வளவு? Twenty billion dollar. வெறும் அறுபத்தஞ்சு கோடி சம்பாதிச்சதுக்கு ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனாங்க, சசிகலா ஜெயிலுக்கு போனாங்க. ஆனால் டுவெண்ட்டி பில்லியன் டாலர் செஞ்சுட்டு ராஜீவ் கொலையை பற்றி கவலைப்படாமல் ஒரு பொம்பளை ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அவள் பையன் பாத யாத்திரை போகிறேன், வெங்காய யாத்திரை போகிறேன்னு சுற்றிக்கிட்டு இருக்கான். அவங்கெல்லாம் அது ஈழத்தமிழ் இனத்துக்கு அழிவுக்கு துணை போனவா சோனியா. அதெல்லாம் விட்டா பேசிக்கிட்டே போகிறேன். அதனால் மிஸ்டர் மோகன்ராஜ் அப்படின்னவங்க உங்கள் உங்கள் கேளுங்க, உங்கள் துக்ளக்கு குருமூர்த்திக்கிட்ட, ஏனுங்க ஐயா அப்போ விஜா வாஜ்பாய் நடவடிக்கை எடுக்கலை, சரி இப்போ தான் ஏன் மோடி நடவடிக்கை எடுக்கலை, மோகன்ராஜ் மார்கரெட்டால் விசாரிக்க சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டாராமே, ஏன் அமித்ஷா க்ளோஸ் பண்ணார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பித்த எம்டிஎம்ஏ பல்நோக்கு கண்காணிப்பு குழு பறந்து ச பறந்துபட்ட சதியை விசாரிக்க வேண்டியதை நம்ம அமித்ஷா மூடிட்டார். அப்போல பிச்சைக்காரன் அமித்ஷா மூடிட்டார். வரட்டு வரட்டு, இந்த தேர்தலில் என்ன கதை கந்தலாவதுன்னு பார்ப்போம். வர தேர்தலில் நான் விட மாட்டேன். ஜெபமணி மோகன்ராஜ் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை சோனியா கட்சியை தலையெடுக்க கொடுக்க மாட்டேன். திமுக அதிமுக எப்போவுமே எங்கள் எதிரி தான். ஆனால் இந்த விஷயத்துலேருந்து அது இந்த விஷயம் தெரிஞ்ச அப்புறமா, துக்குளுக்களை தெரிஞ்ச அப்புறமா இந்த ரெண்டு பேரையும் தலையெடுக்க கொடுக்க மாட்டேன். ஜெய்ஹிந்த்.